வணக்கம் விவசாய சொந்தங்களே. தென்னை சாகுபடியில் பெரும் சவாலாக இருப்பது காண்டாமிருக வண்டு. அந்த காண்டாமிருக வண்டானது ஒரு குறிப்பிட்ட ஓராண்டு முதல் ஒரு 5 ஆண்டு வரையிலான தென்னம்பிள்ளை தென்னை மரம், அந்த சிறு தென்னை மரத்தில் பார்த்திங்கன்னா அதன் தாக்கம் அதிகமாக காணப்படுகின்றது. இது தற்போது ஓராண்டை கடந்த அந்த தென்னை மரத்தில் பாருங்கள், இந்த காண்டாமிருக வண்டின் தாக்கம் உள்ளிருந்து அது அடிவரை சென்று அந்த குருத்து பகுதியை தின்று விடுகிறது, பெரும் பாதிப்புக்குள்ளாகிறது. அந்த காண்டாமிருக வண்டை பற்றி தான் இன்றைய வீடியோ பதிவில் பார்க்க இருக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா அதை எப்படி கட்டுப்படுத்தலாம் என்பதை பற்றியும் பார்க்கலாம் இந்த வீடியோ பதிவில். அந்த காண்டாமிருக வண்டின் தற்போது நம் மரத்திலிருந்து எடுக்கப்பட்ட காண்டாமிருக வண்டின் உயிருடன் காணப்படும் இந்த வண்டை பார்க்கலாம். இந்த வண்டானது தான் நமது தென்னை மரத்தில் பெரும் பாதிப்பை உள்ளாக்குகிறது. பாருங்க நண்பர்களே, காண்டாமிருக வண்டினால் மற்றொரு தென்னை மரமானது பாதிப்புக்குள்ளான அந்த பகுதியை பாருங்க மக்களே. இந்த மட்டையை பார்த்தீங்கன்னாலே தெரியும், வி ஷேப்பில் அப்படியே அந்த குருத்து பகுதியை தின்றுவிட்டது. நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மரமானது ஒரு 4 ஆண்டு காலம் நடந்தது. 4 ஆண்டுகளை கடந்த அந்த தென்னை மரத்தில் பார்த்தீங்கன்னா இதுலேயும் அந்த பாதிப்பானது அதிகமாகவே காணப்படுகிறது. அந்த மட்டையை பார்த்தீங்கன்னா தெரியும், வி ஷேப்பில் அப்படியே பார்த்தீங்கன்னா எல்லாம் கட் பண்ணியிருக்கும். அதே போல் அதன் தாக்கம் பார்த்தீங்கன்னா குருத்து பகுதியில் காணப்படும். லைட்டாக தான் தெரியும். பாருங்கள் மக்களே, அதன் குருத்து பகுதியை பாருங்கள், அதுவும் வி ஷேப்பில் இருக்கும். அந்த ஓலையெல்லாம் தின்னு அப்படியே அடிப்பகுதி. தற்போது இந்த மரத்தின் முனைப்பகுதி அந்த குருத்து ஓலையை பாருங்கள் நண்பர்களே. இந்த மரமும் தற்போது பாதிப்புக்கு உள்ளாகி அந்த மட்டையானது அந்த வண்டு தின்னுவிட்டது. அந்த காட்சி பதிவையும் பார்க்கலாம். இதேபோல் ஒவ்வொரு மரத்துலையும் இந்த பாதிப்பானது அதிகமாகவே காணப்படுகிறது. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்னொரு மரத்தையும் பார்த்துடலாம். தற்போது இந்த மரத்தின் மட்டையை பாருங்க நண்பர்களே, அடியிலிருந்து முனைப்பகுதி வரையிலே பாருங்க நண்பர்களே, அந்த மட்டையானது பாதிப்புக்குள்ளானது. அதே போல் இதன் முனைப்பகுதியை பாருங்க, எல்லா மட்டுமே இந்த காண்டாமிருக வண்டினால் தாக்கமடைந்துள்ளது. அடுத்தது இந்த மரத்தின் குருத்தோலை மட்டையும் பாருங்கள் நண்பர்களே, அதுவும் பாதிப்பு உள்ளாகி பெரும் பாதிப்பு அடைந்துள்ளது. அடுத்தது இந்த கருக்கு பகுதியை பாருங்கள் நண்பர்களே. கருக்கின் பகுதியில் அதன் குருத்தில் தீங்கும் போது அந்த ஹோல்ஸ் ஆனது காணப்படுகிறது. இங்க பாருங்க நண்பர்களே, அந்த குருத்து பகுதியை குடைந்து தின்றுள்ளது, அடி வரை வந்துவிட்டது. அடுத்தது இந்த மரம், எல்லா மரங்களுமே பாதிப்புக்கு உள்ளாகி காணப்படுகின்றன. இப்போ பாருங்க நண்பர்களே, பார்த்தீங்கன்னாலே தெரியும் அந்த வண்டு தாக்கப்பட்டது. நண்பர்களே இப்போ பாருங்க, இந்த மரத்தின் முனை மட்டை வரல பாருங்க, வி ஷேப்பில் அப்படியே கட் பண்ணி கட் பண்ணி காணப்படும். இதுவும் பாதிப்புக்குள்ளான மரம் தான். அத்துடன் இந்த நண்பர்களே இப்போ பார்த்தீங்கன்னா அந்த வண்டானது, காண்டாமிருகம் வண்டானது, இந்த காண்டாமிருக வண்டானது தற்போது எப்படி உற்பத்தி ஆகிறது என்பதை பார்த்தலாம். அருகிலேயே குப்பை உரம் போட்டிருந்தோம்னா அந்த குப்பை உரத்தில் இருந்த அந்த சாணி வண்டு என்று சொல்லக்கூடிய அதிலிருந்து உற்பத்தி ஆகிறது. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும். அப்போ இந்த வண்டானது நாளடைவில் முதிர்ச்சி அடைந்து ஒரு காண்டாமிருக வண்டாக உற்பத்தி ஆகிவிடுகிறது. இதை மற்றும் குப்பை உரங்களை நாம் அருகிலே வைக்கும்போது இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு கொஞ்சோண்டு குப்பையிலேயே பார்த்தீங்கன்னா இதன் வண்டானது அதிகமாக காணப்படுகிறது. இது நாளடைவில் உற்பத்தியாகி வண்டின் உற்பத்தி அதிகமாகிறது. இதை முற்றிலும் தவிர்க்க வேண்டும். பாருங்க நண்பர்களே, இப்படிதான் இதன் வண்டானது உற்பத்தி ஆகிறது.
பாருங்கள் நண்பர்கள், முதிர்ச்சி அடைந்து ஒரு காலகட்டத்தில் காண்டாமிருக வண்டாக மாறிவிடுகிறது. ஆதலால் நாம் சாணி உரங்கள் குப்பைகளை கொட்டும்போது தென்னை மரத்தின் அடி பக்கங்களில் நாம் கொட்டி குமி வைத்திருக்கக்கூடாது. அது மடிக்கும் தருவாயில் பார்த்திங்கன்னா இந்த புழுவானது உற்பத்தியாகி நாளடைவில் பெரும் பாதிப்புக்கு உள்ளாகிவிடும். நண்பர்களே, இப்போ இந்த காண்டாமிருக வண்டானது ஒரு இயற்கையான முறையில் நாம் ஒரு எளிமையான முறையில் ஒரு பாதிக்கு பாதி நம்ம இதை கண்ட்ரோல் பண்ணலாம். ஒரு ஓராண்டு முதல் ஒரு 5 ஆண்டு வரையிலான மரங்களை நாம் ஒரு முயற்சியாக நாம் பெருந்தாக்கத்திலிருந்து கொஞ்சம் நாம் அதை. நண்பர்களே, இந்த காண்டாமிருக வண்டானது அந்த தென்னை மரத்திலிருந்து உள் குருத்திலிருந்து வெளியேறுவதற்கு நாம் ஒரு எளிமையான முறையை பயன்படுத்தி அந்த வண்டானது தென்னை மரத்திலிருந்து வெளி வருவதற்கு நாம் ஒரு முயற்சி எடுத்துக்கொண்டுள்ளோம். அதில் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு இயற்கையான முறையில் ஒரு வேப்பெண்ணெய் எடுத்துக்கலாம். ஒரு 25 ml எடுத்துங்க. ஒரு 100 ml அதில் பார்த்திங்கன்னா ஒரு பாட்டிலில் ஒரு 100 ml அளவுக்கு தண்ணீர் எடுத்துங்க. அதில் பார்த்திங்கன்னா ஒரு 25 ml அளவுக்கு வேப்பெண்ணெய் எடுத்துக்கலாம். நன்கு குலுக்கி விடணும். வேப்பெண்ணெயானது கீட்டு டக்குன்னு அந்த பகுதியானது வெந்துவிடும் குருத்தில் இருங்க. தற்போது இந்த பாட்டிலில் வந்து தண்ணி எடுத்துக்கிட்டோம் ஒரு 100 ml அளவுக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு 25 mlக்கு வேப்பெண்ணெய் எடுத்துக்கிட்டோம். அதில் பார்த்திங்கன்னா இந்த மூடியானதை திருவி கோல்ஸ் போட்டுக்கணும். ரெண்டையும் குளிக்கலாம். குளிக்க பிறகு அதன் எங்கே வண்டு துளைத்த பகுதியில் நம்ம அப்படியே ஸ்ப்ரே பண்ணோம்னா போதும். அந்த பஞ்சு நனைகிறபடி ஸ்ப்ரே பண்ணி விட்டிங்கன்னா உள்ளிருக்கும் வண்டானது அந்த கசப்பு தன்மைக்கு வெளியாகிடும். இப்படி ஸ்ப்ரே பண்ணும்போது அந்த பஞ்சு நனையும்படி அந்த சுமல் வந்தோடனே அந்த கசப்பு தன்மைக்கு வண்டானது வெளிவந்துவிடும். அடுத்தது பார்த்திங்கன்னா மற்றொரு தீர்வு. நம்ம தற்போது ஒரு மண்பானை எடுத்துக்கிறோம். அந்த மண்பானையில் தண்ணீர் எடுத்துக்கலாம். அந்த தண்ணீரை அந்த தென்னை மரத்து அடியில் ஒரு இடத்துல நம்ம வச்சுட்டு அதன் பிறகு பார்த்திங்கன்னா ஒரு 50 ml வேப்பெண்ணெய், அடுத்தது ஆமணக்கு எண்ணெய் என்று சொல்லக்கூடிய விளக்கெண்ணெய் ஒரு 50 ml ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி தண்ணியில் அப்படியே போட்டுடலாம். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு கடலப்புண்ணாக்கு, அந்த கடலப்புண்ணாக்கையும் ஒரு கட்டி அதில் போட்டுடலாம். இப்படி அதை தென்னை மரத்தை அடியில் வைத்து விட வேண்டும். ஓரிரு நாளில் இதெல்லாம் அந்த கரைசலை என்ன பண்ணணும்னா தென்னை மரத்தை அடியில் வைத்து விட வேண்டும். அடுத்து பார்த்திங்கன்னா இரவு நேரங்களில் பல்பானது ஒயர் செட்டிங் செய்து இது மற்றும் பல்பு அந்த இடத்துல வச்சிட்டோம்னா அந்த வண்டானது வெளிவரும் டைமில் அந்த வெளிச்சத்துக்கு வெளியாகும். அப்போ நம்ம அந்த வண்டானது இந்த பானையில் விழுந்துடும். அதேபோல் நாம் இந்த முறையை பயன்படுத்தியும் அந்த வண்டானதை இரவு நேரம் அந்த லைட்டு செட்டிங் பார்த்திங்கன்னா அந்த வண்டானது வெளிவரும். வெளிவரும் வண்ணம் நாம் இந்த வண்டை தண்ணியில் போட்டு மூழ்கடித்து இறக்கு செய்து விடலாம். அதேபோல் ஒவ்வொரு நாளும் நம்ம ஒரு வாரத்துக்கு ஒரு திருப்பம் இதை மட்டும் செய்து வருவோமானால் அந்த வண்டானது குறைந்த தன்மை ஒரு 50% ஆவது நாம் குறைத்து கொள்ளலாம். இந்த வண்டானது இறக்காத தன்மையில் ஒரு 10 ml மானசோல் கம்பெனியான மானோகுரோட்டம்பாஸ் 10 ml என்ற அளவில் அந்த பானையில் விட்டோம்னா அந்த வண்டானது விழும்போது உள்ளே இறந்துடும். தனி கவனம் செலுத்த வேண்டியதில்லை. இதை நாம் தென்னந்தோப்புகளில் ஒரு 10 தென்னம்பிள்ளை என்ற அளவில் ஒரு பானை வைத்து விட்டோம் என்றால் அந்த லைட்டிங் செட்டிங்கோட இருக்கணும். அப்போ தான் அந்த வண்டானது வெளிச்சத்திற்கு வெளியாகி வரும். நன்றி விவசாய சொந்தங்களே. நம்மளுடைய விவசாய களஞ்சியம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து முழு வீடியோ பதிவினை பார்த்து பயன்பெறுங்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வீடியோ பதிவிலையும் ஒவ்வொரு கருத்துக்கள் சொல்லப்பட்டிருக்கும். தங்கள் கருத்துக்களை நிறைகுறைகளை பதிவிடுங்கள் நண்பர்களே. மற்றொரு முயற்சியாக மற்றொரு பனை ஓலை பாரம்பரியம் என்ற யூடியூப் சேனலானது தற்போது வந்து கொண்டிருக்கின்றது. அந்த வீடியோ சேனலில் பார்த்தீங்கன்னா தென்னை பனை ஓலை மற்றும் வயர்கூடை பின்னுதல் போன்ற வீடியோ பதிவுகள், அழகு பொருட்கள், பனை ஓலை, தென்னை ஓலை, இப்படி பல பதிவுகள் வர இருக்கின்றது. அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து நமக்கு முழு ஆதரவு தரும்படி உங்களை கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி விவசாய சொந்தங்களே.